ராகு கேதுனா என்ன?
இந்த ஏழு நாட்களையும் ஏழு கிரகங்கள் வந்து தத்தெடுத்து தன்னுடைய ஆதிக்கத்தை வந்து முழுமையாக செலுத்துது. ஆனால் இந்த ஏழு நாட்களிலுமே ராகு காலம் அப்படிங்கிற ஒன்றரை மணி நேரத்தில் வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய தகுதி இந்த ராகு பகவானுக்கு இருந்துகிட்டு இருக்குது. எந்த கிரகம் எந்த நாளில் ஆதிக்கம் எடுத்தாலும் அந்த நாளில் வந்து ஒன்றரை மணி நேரம் ராகு காலம் அப்படிங்கிற தன்னுடைய சொந்த காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய தகுதி ராகு பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி தான் சென்னாகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவான். இந்த கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா,
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் சுகன்யா உங்களோட இணையறது. நம்ம நிகழ்ச்சியில நிறைய ஆன்மீக தகவலை தெரிஞ்சுட்டு வரோம். அந்த வகையில இன்னைக்கு ராகு கேது பெயர்ச்சி தான் பார்க்க போறோம். அதுக்காக நம்ம நிகழ்ச்சியில Rajayogam doctor K Ram sir அவர்களை வந்து welcome பண்ணிடலாம். Welcome to the show sir.
வணக்கம்.
Sir, Rahu Ketu பெயர்ச்சியில பன்னிரெண்டு ராசிகளுக்கு பார்க்க இருக்கோம் சார். அதுக்கு முன்னாடி நீங்க சனி பெயர்ச்சியில சொன்ன விஷயங்களே நிறைய ப பயனுள்ளதா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில இந்த ராகு கேது பெயர்ச்சி பார்க்கறதுக்கு முன்னாடி அவர்களுடைய சிறப்புகள் பத்தி பார்க்கலாம் சார். ராகு கேதுனா என்ன? ஒரு ராசிக்குள்ள வரும்போது ஏன் பயப்படுறாங்க, அந்த அளவுக்கு பயப்படுறாங்க?
பொதுவாகவே நவ கிரகங்களில் வந்து சர்ப கிரகங்களாகவும் சாயா கிரகங்களாகவும் நிழல் கிரகங்களாகவும் சொல்லப்படுகிறது இந்த ராகு பகவானும் கேது பகவான் தான். எல்லா கிரகங்களும் முன்னோக்கி சுழலும் பொழுது இந்த இரண்டு கிரகங்கள் மட்டும்தான் பின்னோக்கி சுழலக்கூடிய, பின்னாடி சுழலக்கூடிய சூழல் இருந்தால் கூட ஒரு மனுஷாலுடைய வாழ்க்கையில் முன்னாடி அடியெடுத்து வைக்கிறதுக்கு முதல் காரணமாக இந்த ராகு பகவானும் கேது பகவானும் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உண்மை. ராகு பகவானுக்கு உண்டான கேது பகவானுக்கு உண்டான சிறப்புகள் எவ்வளவோ சொல்லிக்கிட்டு இருக்கலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு வீட்டில் கொல்லை புறத்தில் நடக்கக்கூடிய சண்டைக்கும் ஒரு நாட்டில் எல்லை புறத்தில் நடக்கக்கூடிய சண்டைக்கு முதல் காரணம் இந்த ராகு பகவான் தான். அந்த வகையில் ஒரு குடும்பத்தில் வந்து சந்தோஷம் இருக்கிறதா இருந்தாலும் சரி, சண்டை சச்சரவாக இருந்தாலும் சரி, அல்லது சம்சார வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, சன்னியாசி வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அந்த வாழ்க்கையை நிர்ணயம் பண்ணக்கூடிய தகுதி இந்த கேது பகவானுக்கு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். ஒரு ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் எந்தெந்த மாதிரியான யோகங்களை கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட இந்த ராகு பகவானும் கேது பகவானும் அதாவது எதிர்மறையான திசையில் இருந்துன்னு வைங்களே, உங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் கிடைக்காம எதிர்மறையான பலன்கள் தான் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. இந்த ராகு பகவானுக்கு உண்டான வலிமை அப்படிங்கிறது நம்ம எல்லோருமே நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நவ கிரகங்களில் சூரிய பகவானுக்கு வந்து வலிமை அதிகம்னு.
இன்னும் சில பேர் என்ன நினைப்போம், சூரிய பகவானுக்கு மேலே நவ கிரகங்களில் சனி பகவானுக்கு மட்டும்தான் வலிமை அதிகம் நினைப்போம். ஆனால் நவ கிரகங்களில் சனி பகவானுக்கு மேலே ராகு பகவானுக்கு தான் வலிமை அதிகம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா இந்த ராகு பகவானுக்கு மேலே ஞானகாரகன் கேது பகவானுக்கு தான் வலிமை அதிகம் அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியாக சொல்லப்பட்டிருக்கிற உண்மையாக இருந்துகிட்டு இருக்குது. இப்படிப்பட்ட வலிமை வாய்ந்த கிரகம் எதனால் வலிமை அப்படிங்கன்னு விவரமாக சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து புரிவதற்கு கஷ்டமாக இருக்கும். எளிமையாக சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இப்போ வார நாட்களில் வந்து ஞாயிற்றுக்கிழமை நாள் எடுத்துக்கிட்டோம்னு வைங்களே, அந்த நாளில் வந்து சூரிய பகவானுடைய ஆதிக்கம் இருக்கும். திங்கட்கிழமை நாளில் வந்து சந்திர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கும். செவ்வாய்க்கிழமை வந்து செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இருந்துகிட்டு இருக்கும். புதன்கிழமை புதன் பகவான் ஆதிக்கம், வியாழக்கிழமை குரு பகவான் ஆதிக்கம், வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் ஆதிக்கம், சனிக்கிழமை சனி பகவான் ஆதிக்கம் வந்துட்டு இருக்கும். இந்த ஏழு நாட்களையும் ஏழு கிரகங்கள் வந்து தத்தெடுத்து தன்னுடைய ஆதிக்கத்தை வந்து முழுமையாக செலுத்துது. ஆனால் இந்த ஏழு நாட்களிலுமே ராகு காலம் அப்படிங்கிற ஒன்றரை மணி நேரத்தில் வந்து தன்னுடைய ஆதிக்கத்தை முழுமையாக பயன்படுத்தக்கூடிய தகுதி இந்த ராகு பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது. எந்த கிரகம் எந்த நாளில் ஆதிக்கம் எடுத்தாலும் அந்த நாளில் வந்து ஒன்றரை மணி நேரம் ராகு காலம் அப்படிங்கிற தன்னுடைய சொந்த காலத்தை நிர்ணயம் பண்ணக்கூடிய தகுதி ராகு பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி தான் சென்னாகம் என்று சொல்லக்கூடிய கேது பகவான். இந்த கேது பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா யமகண்டம் அப்படிங்கிற ஆதிபத்தியத்தில் எல்லா நாட்களுமே ஒன்றரை மணி நேரம் ஆதிபத்தியம் எடுத்துக்குது அப்படிங்கிறது மிக மிக முழுமையான பெருமையான விஷயமா இருந்துட்டு இருக்குது. ஆக இந்த ராகு பகவானும் கேது பகவானும் மற்ற கிரகங்களுக்கு மேலே யோகத்தை கொடுக்கக்கூடிய, எவ்வளவோ யோகங்களை கொடுக்கக்கூடிய, பொதுவாகவே ராகு பகவான் கேது பகவான் அப்படின்னா தோஷம் தோஷம்னு சொல்லியே நிறைய பேர் மோசம் பண்ணுறாங்க. ஆனால் உண்மையாலுமே ராகு பகவானும் கேது பகவானும் தான் மற்ற கிரகங்களுக்கு மேலே சந்தோஷம் அப்படிங்கிற ஐந்து எழுத்தை நிச்சயமாக கொடுக்க முடியும். அதில் சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா, இந்த உலகத்தில் புதையல் யோகம் அப்படிங்கிற மாபெரும் யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த ராகு பகவான் தான். அதே மாதிரி கோடீஸ்வர யோகம் என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் இந்த கேது பகவான் தான். எல்லாவற்றுக்கும் மேலாக ஒரு ஜாதகத்தில் ராகு பகவானோ கேது பகவானோ நல்லா இருந்ததுன்னு வைங்களே, ராகு பகவான் வரக்கூடிய அந்த பதினெட்டு வருஷத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பாக்கியங்களை அல்ல அல்ல குறையாத மிகப்பெரிய அற்புதமான செல்வங்களை நிச்சயமாக கொடுப்பார் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. அதனால தான் ராகு பகவானுக்கு ராகுவை போல கொடுப்பார் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை வந்து சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. அந்த மாதிரி கொடுக்கக்கூடிய வல்லமை இந்த ராகு பகவானுக்கு அதிகமாக இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அதே மாதிரி கேதுவை போல கெடுப்பார் இல்லை அப்படிங்கிற பழமொழியும் சாஸ்திரத்தில் இருந்துட்டு இருக்குது. கேது பகவான் ஒருவருடைய வாழ்க்கையை கெடுக்கிறது இல்லை, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு தெரியாத அதாவது நம்பி ஏமாறக்கூடிய நண்பர்களை பற்றி, அல்லது மனசில் பிடிக்காத மனைவி குழந்தைகளை பற்றி, அல்லது குடும்ப சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி, அல்லது உள்ளத்தால் இல்லாமல் உதட்டளவில் உறவாடக்கூடிய உறவுகளை பற்றி தெரிந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை கேது பகவான் மட்டும்தான் கொடுக்க முடியும். அதே மாதிரி மற்றவர்கள் மூலமாக வரக்கூடிய சூழ்ச்சிகளை தடுக்கக்கூடிய கெடுக்கக்கூடிய மிகப்பெரிய அமைப்பு இந்த கேது பகவானுக்கு தான். உங்களை கெடுக்கிறதில்ல, உங்களுக்கு வரக்கூடிய கெட்டதை கெடுக்கக்கூடிய மிகப்பெரிய தகுதி இந்த கேது பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது. ஆக ராகு பகவானை பற்றி கேது பகவானை பற்றி நாம் பயப்பட வேண்டியதில்லை. எந்த ஜாதகமாக இருந்தாலும் அதில் வந்து பன்னெண்டு கட்டம் இருக்கும். அதில் வந்து பன்னெண்டு கட்டங்களில் இந்த ஒன்பது கிரகம் இருக்கும். இந்த ஒன்பது கிரகங்களும் ஏதாவது ஒரு கட்டத்தில் உட்கார்ந்து தான் ஆகணும் அப்படிங்கிறது அடிப்படை விதி. இதில் வந்து ராகு இங்கே உட்கார்ந்துருச்சு, கேது இங்கே உட்கார்ந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக நாம் வந்து மூலையில் உட்கார வேண்டியதில்லை. மிகப்பெரிய முன்னேற்றங்களை கொடுக்கக்கூடிய கிரகமாக ராகு பகவானும் கேது பகவானும் திகழுது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் திரும்ப திரும்ப சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஒரு ஜாதகத்தில் மற்ற கிரகங்கள் அதனுடைய திசா வரும் பொழுது மெல்ல மெல்ல கொடுக்கக்கூடிய ஒரு யோகங்களை இந்த ராகு பகவான் திடீர் யோகமாக, அதிர்ஷ்டம் என்ற அற்புதமான வார்த்தைக்கு சொந்தம் ராகு பகவானுக்கு மட்டும்தான் இருந்துட்டு இருக்குது. மிதமான யோகம் அப்படிங்கிறத விட மிகையான யோகம் அப்படிங்கிறது ராகு பகவானுக்கு மட்டும்தான் இருந்துட்டு இருக்குது. புதையல் யோகம்னு சொல்லக்கூடிய அந்த புதையல் யோகம் ராகு பகவானுக்கு இருந்துட்டு இருக்குது. லாட்டரி சம்பந்தப்பட்ட ரேஸ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல திடீர்னு உட்கார்ந்த இடத்துல பேப்பர் பார்த்துக்கிட்டு சம்பாதிக்க முடியுமான்னு நினைக்கிறீங்க இல்லையா? அதாவது நம்பர் பார்த்துட்டு லாட்டரி பார்த்துட்டு லாட்டரி சீட்டில் வந்து ஒரே நாள் லட்சாதிபதி ஆக முடியுமா, கோடீஸ்வரர் ஆக முடியுமான்னு பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒரே நாளில் ஒரு நிமிஷத்தில் உங்களை வந்து பல கோடிக்கு அதிபதியாக்கக்கூடிய மிகப்பெரிய தகுதி இந்த ராகு பகவானுக்கு மட்டும்தான் வந்துட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ராகு பகவானை தோஷம் தோஷம் என்று சொல்லி மோசம் செய்யக்கூடிய பழக்கத்தை தயவு செய்து யாராவது இருந்தாலும் விட்டுவிட வேண்டும். எந்த கிரகமாக இருந்தாலும் எந்த ஜாதகமாக இருந்தாலும் அந்தந்த ஜாதகத்துக்கு அந்தந்த கிரகம் நல்லபடியாகவே இருக்குது அப்படிங்கிற விஷயத்தை இந்த நேரத்தில் நாசுக்காக பதிவு பண்ண கடமைப்பட்டிருக்கிறேன்.
Super sir. ராகுவனுடைய பலன்கள் ரொம்ப அபரிவிதமா இருக்கு. அதுவும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல விஷயத்தை வந்து சொல்லியிருக்கீங்க சார். நிகழ்ச்சியில வந்து கலந்துக்கிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.
நம்ம Rajayogam டிவியில ஒளிபரப்பாகக்கூடிய ஆன்மீக தகவல், தினப்பலன், ராசி பலன், உங்களுக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறங்கள், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் போன்ற நிகழ்ச்சிகளை தவறாம தினம்தோறும் பார்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Rajayogam டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கண்டிப்பா லைக் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க. வணக்கம்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா?
திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.